கீழாநெல்லி பொடி, நெல்லிக்காய் பொடி, கரிசலாங்கண்ணி பொடி மூணையும் சம அளவு எடுத்து தேனில் குழைச்சு சாப்பிட்டு வந்தால் சளித்தொல்லை குறையும், ரத்த சோகை மாறும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். முதுகுவலி உள்ளவர்கள் ஆறு மிளகு, அஞ்சு கிராமு, ஒரு கிராம் சுக்கு மூணையும் ரெண்டு டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு பாதியாக சுண்டியோட வடிகட்டி காலை மாலை ரெண்டு வேளையும் குடிச்சு வந்தால் முதுகு வலி குணமாகும். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஆலிவ் ஆயில் இரநூறு எம்எல், ஐம்பது கிராம் கருஞ்சீரகம் மிதமான தீயில காய வச்சு சிறிது நேரம் காய்ச்சணும். பிறகு எண்ணெயை ஆற வச்சு பாட்டில் அடைச்சி வச்சுக்கணும். கருஞ்சீரக எண்ணெயை தினமும் தலையில் எண்ணெய் தேய்ப்பது போல் தேய்த்து வந்தால் முடி உதிர்வது நின்று இளநரை பிரச்சனை தீரும். தலையும் அடர்த்தியாக நீளமாக முடி கரு கருன்னு வளரும். ஒரு கரண்டியில் நெய்யை விட்டு காஞ்சதும் ஒரு சிறிய துண்டு கருப்பட்டி போட்டு பொங்கி வரும்போது அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டு அடுப்பை அணைச்சி சற்று ஆறியதும் உருட்டி வாயில் போட்டுக்கொண்டால் தொண்டை வலி, இருமல் அடங்கும். ஓமத்தை லேசாக வறுத்து பொடி செய்து ரெண்டு கிராம் அளவு எடுத்து அத்தோடு ஒரு கிராம் பச்சை கற்பூரம் சேர்த்து வெள்ளை துணியில் கட்டி முகர்ந்து பார்க்க மூக்கடைப்பு, மூக்கில் நீர் ஒழுகுதல், நெஞ்சு சளி ஆகியவை குறையும்.